கேரட்டை பச்சையாக சாப்பிட்ற பசங்களை பார்த்துருப்பீங்க. ஆனால் வேக வச்சு பொரியலாக செஞ்சு கொடுத்தாலும் திருப்பி தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு எந்த மாதிரி சூப்பராக கேரட்டை செஞ்சு கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சட்னி வகையில் கொடுக்கலாங்க. இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. நல்லா காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்தா போல் போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 4 காஞ்ச மிளகாவும் ஒரு 3 காஷ்மீர் மிளகாவும் போட்டிருக்கேன். இது நல்லா வதக்கி தனியாக எடுத்து வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு இதோட சேர்த்து நல்லா இதையும் செவக்க வறுத்து தனியாக எடுத்து வச்சுருங்க. ஒரு 3 கேரட் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி நல்லா வதக்கிடுங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த கேரட்டோட வதக்கிட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி வச்ச எல்லா பொருட்களையும் இதோட சேர்த்து ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி, தேவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்து நல்லா பேஸ்ட் போல் அரைச்சோன்னா கேரட் சட்னி ரெடி. அவ்வளோதான். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகுளுத்தம் பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளிச்சு விட்டோம்னா ஆரோக்கியமான கேரட் சட்னி ரெடிங்க. சாப்பிடாத குழந்தை கூட கண்டிப்பாக கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதுக்கு நல்லா சுட சுட இட்லி அல்லது தோசை வச்சு சாப்பிட்டு பாருங்க, செம்மையாக இருக்கும். நீங்கள் சொன்னால் தான் தெரியும் இது கேரட் சட்னின்னு. ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.